தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அந்திக்கிறிஸ்து என்பவன் யார்? அந்திக்கிறிஸ்து என்பவன் யார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அந்திக்கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறப்பான், இரண்டு கொம்புகள் இருக்கும், நெற்றியில் எழுத்து இருக்கும் என்று விவிலியத்தில் போடப்பட்டுள்ளது, எழுதப்பட்டுள்ளது. அந்திக்கிறிஸ்து அங்கே பிறந்துள்ளார், அந்த குழந்தைக்கு கொம்பு இருக்கிறது, நெற்றியில் எழுத்து இருக்கிறது என்றெல்லாம் வதந்திகள் பரவின. ஆனால் அந்திக்கிறிஸ்து என்பவன் யார் என்று தூய பவுல் வெளிப்படையாகவே தெரிவிக்கிறார். யோவானுக்கு எழுதிய முதலாவது திருமுகம் முதல் அதிகாரம் 22வது வசனத்தில் தூய பவுல் கூறுகிறார், இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன் என்று கூறுகிறார். மேலும் பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்திக்கிறிஸ்து என்று கூறுகிறார். பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்திக்கிறிஸ்து என்று கூறுகிறார். இந்த உலகத்தை படைத்த பிதா, அவருடைய மகன் இயேசு கிறிஸ்து கல்வாரியில் நமக்காக தன்னுடைய உயிரை பலியிட்டவர். இந்த பிதாவையும் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவரை மறுதலிக்கிறவர்கள்தான் அந்திக்கிறிஸ்து என்று தெளிவாக தூய பவுல் குறிப்பிடுகிறார். அந்திக்கிறிஸ்து இனிமேல் பிறப்பாரா பிறக்க மாட்டாரா என்பது வேறு விஷயம். ஆனால் நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே நிறைய அந்திக்கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அது யார் என்று சொன்னால், பிதாவையும் அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிறவர்கள் தான் இந்த அந்திக்கிறிஸ்துகள். இந்த அந்திக்கிறிஸ்துகள் தான் பிதாவின் ராஜ்யத்துக்கு தடையாக உள்ளார்கள். இயேசுவின் சுவிசேஷம் பரவுவதற்கு தடையாக உள்ளார்கள். இந்த அந்திக்கிறிஸ்துகள் மனமாறி அவர்கள் கிறிஸ்துவுக்குள் வர நாம் ஜெபிப்போம். நம்முடைய தினந்தோறும் உள்ள ஜெபத்தில் அவர்களுக்காக ஒரு நிமிடம் ஒப்பு கொடுப்போம். பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிற இந்த அந்திக்கிறிஸ்துகள் மனம் திரும்பி கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிப்போம். ஆமென்.